என் பேர் Geetha Sellamuthu, engineer by training, Reiki master, சென்னையிலேருந்து. இந்த கிளாஸ் எனக்கு, வாஸ்து கிளாஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா குழந்தையிலேருந்தே எனக்கு இந்த வீடுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தது. அது ஏன் தெரியல, சின்ன பிறந்தே எனக்கு அப்படி ஒரு ஒரு ஆசை. ஏன்னா வளர்ந்தது ஒரு பெரிய ஹவுஸ், எங்கள் பாட்டியோட வீடு, பரம்பரை வீடு, அது செட்டிநாடு வீடு மாதிரி நல்ல அழகான தேக்கு மரம் வேலைப்பாடோட ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வீடு. நாங்கள் அந்த கம்பம் சுற்றி சுற்றி விளையாடுவோம், தொட்டியில் குதிச்சு குதிச்சு விளையாடுவோம். ரொம்ப ரொம்ப அழகான வீடு. ஆனால் அந்த வீடு இருந்தது ஒரு பஸார் ஏரியாவில். அதனால் எப்போவுமே க்ரௌடடாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போவுமே விருந்தினர்கள் இருப்பாங்க. கடைக்கு வ ஜவுளி எடுக்க வரவங்க, நகை எடுக்க வரவங்க எல்லோரும் வந்து எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போவாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க, அப்புறம் ரெஸ்ட் எடுப்பாங்க. நாங்கள் போகிறதே கடைசி பஸ்ஸு பிடிச்சி போகிற மாதிரி, இல்லை அடுத்த நாள் கூட போவாங்க. அதனால் எங்களுக்கு ப்ரைவசியே இருக்காது. அது எனக்கு என்ன ப்ரைவசி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எனக்கு தோணும். எப்போவுமே சத்தம் அந்த மாதிரி இருக்கப்போ எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ பாரும் ஏதாவது ஒன்று படிச்சுட்டே தான் இருப்பேன் நான். ஒரு பொட்டணம் கட்டி வர பேப்பரை கூட படிப்பேன். சின்னப்பவே மெஸ்மர் பற்றி படிப்பேன். இன்னும் இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நான் படிச்சுட்டு இருக்கனால எனக்கு இந்த நாய்ஸ் வந்து ரொம்ப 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 டிஸ்டர்ப் பண்ணும். எனக்கு எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு டப்பா சாக் பீஸ் இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு வீடு ஃபுல்லாக வந்து பிளான் போடுவேன். இதுதான் ட்ராயிங் ஹால் ரூம், இது என்னோடய பெட்ரூம், இது என்னோடய ஸ்டடி ரூம். இந்த மாதிரி வந்து சின்னப்பவே நிறைய பிளான்ஸ் போட்டு அது அதுக்குள்ளே வந்து உள்ளே என்டர் ஆகி விளையாடுற மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். இன்ச் டேப்பும் கையுமானு தான் நான் சுற்றிக்கிட்டே இருப்பேன். பெரிய ஒரு எங்கள் அப்பா ஒரு பெரிய இன்ச் டேப் வச்சுருப்பார். நானும் அப்பாவும் சண்டே ஆனால் இதுதான் எங்கள் வேலையே. எங்கே எனக்கு ஒரு தனி ரூம் க்ரியேட் பண்ணுறதுங்கிறதுக்கு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டே இருப்போம். அதனால் ஒரு விஷயத்தை பார்க்குறப்போ இது இவ்வளோ இன்ச்சு இவ்வளோ அடிங்கிறது அப்போ இருந்தே எனக்கு அப்படியே தெரியும். பார்த்தோன்னே ஏதோ இது இவ்வளோ அடி, இவ்வளவு இது மீட்டர் இருக்குது, இதெல்லாம் வந்து இந்த அளவு அளவுகளெல்லாம் டக்குன்னு எனக்கு புரியும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டே வந்து ஆத்தோரம் மணல் எடுத்து அழகழகாய் வீடு கட்டி தோட்டமிட்டு செடி வளர்த்து ஜோராக குடியிருப்போம். ஸோ இந்த பாட்டு எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ வீடு கட்டணும், அது நல்ல தனி வீடாக இருக்கணும், சத்தம் இல்லாத இடத்துல இருக்கணும், அதில் எனக்குன்னு ஒரு ரூம் இருக்கணும், கபோர்ட் நிறையா புக்ஸ் வச்சுட்டு படிக்கணும். இது ஒன்று தான் என்னோடய ரொம்ப பெரிய ஆசை.
நாங்கள் கல்யாணம் முடிஞ்சு ஒரு பத்து ப பன்னெண்டு வீடுகளில் மாறி மாறி இருந்துட்டோம். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு டைரெக்ஷனில், திசையில் வந்து என்ட்ரன்ஸு, அதனுடைய அமைப்புகள், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு சில அனுபவங்கள், சிலது ரொம்ப சேலஞ்சிங். ஸோ அந்த வீடுகள் எல்லாமே ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நாங்கள் ஒரு ஆஃபீஸ் வைக்கணுங்கிறப்போ ஒரு எங்கள் நண்பர் ஒரு வாஸ்து எக்ஸ்பர்ட்டை கூட்டிகிட்டு வருவார். அவர் வந்து அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு பார்வை பார்த்துட்டு நோ அப்படின்னு சொல்லிட்டு வந்த விசிட்டுக்கு வந்து அந்த காலத்திலேயே இன்னும் எயிட்டிஸில் ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டுப்பா வாங்கிப்பார். ஒரு கட்டத்தில் வந்து நான் என் ஹஸ்பண்டுக்கு சொன்னேன், இனிமேல் இவங்களை கூப்பிடாதீங்க, நானே ஏதான புத்தகம் படித்து நம்ம நாமளே நமக்கு பார்த்துக்குவோம், whether it is right or wrong, நம்ம பண்ணுற தவறுகள் நாமளே பண்ணுவோம், இன்னொருத்தருக்கு பணம் கொடுத்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு. அப்போ கொஞ்சம் நிறைய ஃபெங்ஷ்வே புக்ஸு, சைனீஸ் வாஸ்து இது, அப்புறம் நம்ம வாஸ்து புக்ஸு, அப்புறம் கணபதி ஸ்தபதியோடைய ஸ்தபத்திய வேதானம், வேதிக் ஆர்கிடெக்சர் அந்த புத்தகம், இதெல்லாம் படிச்சுட்டே இருப்பேன். ஆனால் படிப்பேன், ஆனால் அது எந்த அளவுக்கு ஒரு மேலோட்டமாக தான் அது பயன்படுத்த எனக்கு தெரியும், இன்னும் மேலோட்டமாக. அப்புறம் டூ தௌசண்டில் வந்து ஒரு சைட் வாங்கினோம் பாலவாக்கத்தில். ரெண்டு தடவை மூணு தடவை பூமி பூஜை பண்ணியும் நாங்கள் வீடு கட்டவே முடியல. அதுக்குள்ளே நிறைய நிகழ்வுகள், எங்கள் அம்மாவை பார்த்துக்க வேண்டியிருந்தது, குழந்தைங்க படிப்பு, அவங்க எல்லாமே வெளிநாடு போய் எங்கெங்கோ படித்தாங்க. ஸோ அதுக்கான செலவுகள், ஸோ அதனால் வீடு வந்து கட்டுறது தள்ளி போயிட்டே இருந்தது. ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீனில் நாங்கள் வந்து பன்னெண்டாவது வீடு அங்கே இருக்கோம். அந்த வீட்டில் வந்து நிறைய நல்ல நிகழ்வுகள் ஆச்சு. அதே அதே ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் நிறைய இது சோதனைகள், சேலஞ்சஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அந்த சமயம் வந்து நான் இந்த ஒரு வீடு நம்ம கட்டியே ஆகணும். அந்த சமயம் பார்த்தா எங்கள் வீட்டில் ஒரே கரையானோட பிரச்சனையாக இருந்தது. இது வந்து வர்தா புயலுக்கு அப்புறம். அப்போ நான் பார்த்தேன், ஏன் ஏன் நமக்கு இவ்வளவு க எப்போ பாரும் ஒரு க்ளீனிங் ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்குது, இது முடியவே இல்லையே அப்படின்ட்டு யோசிக்கிறப்போ அப்போ தான் இந்த கரையானுங்கிறது ஒரு எவ்வளவு ஒரு அருமையான ஒரு பூச்சி. அது காட்டில் மண், அந்த சாயில் க்ரியேட் பண்ணுறதே அதுதான் க்ரியேட் பண்ணுது. அது இது செத்து போகிற மாதிரி இருக்கிற மரங்களை எல்லாமே பொடி பொடியாக ஆக்கி அந்த காட்டில் வந்து மண்ணை உருவாக்குறது இந்த கரையான் தான். கரையான் இல்லையானா நம்ம இதில் சாயிலே கிடையாது. ஸோ இதுதான் வந்து நான் அந்த கரையான்கிட்ட கற்றுக்கிட்டது. அவங்க ஒரு அருமையான ஒரு பில்டர், ஆர்கிடெக்ட். அவங்க எனக்கு என்ன உணர்த்துறாங்க, நீயும் ஒரு வீடு கட்டிக்கோ, போ நீ போய் வீடு கட்டு, எங்களை மாதிரியே நீயும் வீடு கட்டுன்னு சொல்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் உடனே வீடு கட்டணும்னு ஒரு முடிவு எடுத்து வீடு கட்டினேன். ஸோ அதில் மேக்ஸிமம் இது வரைக்கும் எனக்கு எனக்கு மேலோட்டமாக தெரிஞ்ச வாஸ்து இது பிரின்சிபல்ஸ் எல்லாம் வச்சு அதை அமைச்சிட்டேன். எப்படியும் சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த சமயம்தான் எனக்கு இந்த ALP ஜோதிடம் கற்றுக்கிற இந்த வாய்ப்பு எனக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அது முடிஞ்சோடனே இந்த வாஸ்து வகுப்பு வந்தோடனே இது அப்படியே எனக்குள்ளே எனக்குள்ளே இருக்கிற இந்த விஷயங்களுக்கு அப்படியே ஒரு சிங்க் ஆயிடுச்சு. லைக் சிங்க் சிங்க்ரனைஸ். நான் நினைக்கிறதும் நான் வந்து படிக்கிறதும் இது ரெண்டுமே வந்து அழகாக பொருந்தி வந்துடுச்சு. இன்ஃபேக்ட்டு ALP astrology, இந்த ALP வாஸ்து படித்த பிறகு எனக்கு கொஞ்சம் அதிகமாக புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ALP அட்வான்ஸ் படிக்கிறப்போ ALP பேசிக்கு நல்லா புரிஞ்சுது. இப்போ வாஸ்து படிக்கிறப்போ ALP அட்வான்ஸ்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுது. அதுவும் இவர் சத்யநாராயணன் சார் கிளாஸ் எடுக்கிற விதம் யாருனாலையும் அந்த அந்த விஷயங்களை மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அழகாக கிளாஸில் எக்ஸ்ப்ளனேஷன், நிறைய பிளான்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன், எங்களே சிந்திக்க வைக்கிறது. சி அவங்க ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்து நோட்ஸ் கொடுக்கறது அது ஒரு that's one kind of teaching. ஆனால் எங்களே யோசிக்க வைக்கிறதுங்கிறது இந்த ALP கிளாஸுடைய தனி சிறப்பு. இது படிக்கிறப்போ நம்ம இன்னும் இன்னும் ஆழமாகவும் டீப்பாகவும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது. ஸோ இதை இதை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லா ஆசிரியர்களுக்கும் இங்கே இந்த ALP astrology சிஸ்டமில் படிக்க வரவங்களை விட அவங்களுடைய பொறுப்புணர்வு ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பொறுப்புணர்வை மதித்தாலும் இதை ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணணும், இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் நாம் வந்து எப்படி சரியாக பண்ணிக்கிட்டே வரமோ நம்ம வாழ்க்கையும் நம்ம வீட்டையும். இது ஒரு வாழ்வு முறை. வீடுங்கிறது வீடும் நானும் வேறு வேறு கிடையாது. இது ஒரு வாழ்க்கை முறை. It is a way of life, a way of living. நம்ம சுகமான சுகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம சரியான வாழ்க்கை முறையை கற்றுக்கணும். நம்ம வீடை பார்த்தாலே நம்ம வாழ்க்கையில் எங்கே வந்து தவறுகள் நிகழ்ந்திருக்கு, நம்ம எங்கே சில விஷயங்களை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த முறையில் இந்த ஒரு சிஸ்டமில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, எதையும் இடித்து கட்ட வேண்டியதில்லை, பெரிய செலவுகள் பண்ண வேண்டியதில்லை. சில பொருள்களை இங்கே இருக்கிறது அங்கே மாற்றி வச்சா கூட வந்து பெரிய நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கலர்களை நம்ம பார்த்து அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணால் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி வீடு சிறப்பாக இருக்கும். One size does not fit all. நம்ம வந்து நமக்குன்னு அளவெடுத்து தைக்கிற சட்டை எப்படி இருக்கும், ஒரு எல்லாரும் ஒரு ஆவரேஜாக ஒரு சைஸுக்கு தைக்கிற சட்டை போட்டால் எப்படி இருக்கும். ஸோ இது நமக்குன்னே நம்ம வந்து டிசைன் பண்ணி வீடு இருந்தோன்னா அதில் எவ்வளோ சுகமான உணர்வு இருக்கும். இது இது ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சியாக நான் நினைக்கிறேன். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, மேலோட்டமான வாஸ்து லைக்னா பொசிஷ்னல் அண்ட் டைரக்ஷனல் வாஸ்து மட்டும் இல்லாமல் இதோட நம்ம அஸ்ட்ரோ சார்ட் அதையும் நம்ம ஜாதகத்தையும் பார்த்து இணைச்சு அந்த இடத்த எப்படி பிரயோகம் பண்ணிக்கணும், எப்படி யூஸ் பண்ணிக்கணும், எந்தெந்த ப்ரொஃபஷனில் இருக்கவங்களுக்கு எந்தெந்த மாதிரி வீடுகள் சிறப்பாக இருக்கும், எந்த எந்த என்ட்ரன்சஸ் நல்லா இருக்கும், எல்லாம் சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே கூட இதில் கவர் பண்ணிடுறாங்க. So this is the best part of this A L P Vastu. இதை இன்னும் இன்னும் நிறைய வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜி தான் நிறைய பார்க்கணும். நான் நான் வந்து இப்போ தான் ஒரு பிகினர், எனக்கு அஸ்ட்ராலஜியும் புதுசு, இந்த வாஸ்து ப்ராக்டிஸ் வந்து because எனக்கு வீடுங்கிறது அவ்வளோ ஆசையாக இருக்கறனால ஓரளவுக்கு எனக்கு டக்குன்னு அது ஃபிட் ஆயிடுச்சு. லைக் இன்னும் என் மைண்டுக்கு ரொம்ப அப்பீல் ஆயிடுச்சு. This is a wonderful class. யாரும் இதை மிஸ் பண்ணாமல் கற்றுக்குங்க. பேசிக்கு அட்லீஸ்ட் பேசிக் அஸ்ட்ராலஜி படிச்சுட்டு இது பண்ணோன்னா இன்னும் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம பத்து பேருக்கு போய் சொல்லி கொடுத்து அது ஒரு ப்ரொஃபஷன் ஆக்குறதுங்கிறது அது ஒரு next level. But first of all என்னோடய வீட்டில் நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணி இதை வந்து நான் எப்படி என்னோடய லைஃப்பில் சேஞ்சஸை நம் நான் அப்சர்வ் பண்ணுறேங்கிறது பார்க்கணும். இது ஒரு பயணம், இப்போ தான் நான் தொடங்கியிருக்கேன். இது இன்னும் சிறப்பாக செய்வேன்ட்டு நான் நம்புகிறேன். நன்றி பொதுவுடைமை pothuvudaimoorrthy sir. ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சிகளை நீங்கள் ஒன் ஆஃப்டர் the other எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. அண்ட் உங்கள் டீச்சர்ஸை ரொம்ப அழகாக ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லா டீச்சர்ஸ்க்கும் என் நன்றி, உங்களுக்கு நன்றி, A L P சிஸ்டம்க்கே நன்றி. Then of course என்னுடைய கோச், அவங்க எப்போ கேட்டாலும் அன்பாக எனக்கு விளக்கி கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல். அப்புறம் கிளாஸில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்து நான் வியப்படைகிறேன். ஏன்னா வந்து அவங்க கேட்குற கேள்விகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுலேருந்தும் நான் படிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் என்னோடய love and blessings. Thank you.